அவர் மாதிரியான 1-2 ஆட்கள், அவங்க உமர் இப்னு அப்துல் அசீஸ் மாதிரி 1-2 ஆட்கள் அப்படி வந்திருக்காங்களே தவிர ஒட்டுமொத்தம் பத்தாம் பொதுவா பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆட்சி ரொம்ப மோசம். உமையாக்களுடைய ஆட்சியில வந்து நேர்மை நீதி எல்லாம் எடை போட்டு பாத்தீங்கன்னா 90% வந்து இருக்காது, ஒரு 10% தான் சொல்லத்தக்க அளவில் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த வெறுப்பு வேற மக்கள்கிட்ட இருந்த காரணத்தினால் என்ன செய்யறாங்க, இந்த ஆளுக்கு பின்னாடி இந்த அபு முஸ்லிமை வைத்துக் கொண்டு மட மட மடன்னு வர்றாரு. கடைசியில் டமாஸ்கஸ் தலைநகரம் வரைக்கும் வர்றாங்க. அவ்வளவு போர்ஸ், அவ்வளவு வேகமா வந்து டோட்டல் அந்த மர்வான் ஓடி ஒளிகிறார். யாரு? ஜனாதிபதி உமையாக்கள் அப்படி அசைக்க முடியாத, இவர்களை யாராலும் அசைக்க இயலாது என்று, இந்த உமையாக்களை ஒரு காலத்திலும் ஒழிக்க இயலாது என்று உலகமே கருதி கொண்டிருந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு கொள்கை இல்லாத ஒரு ஆள் என்ன செய்யறாரு, அந்த மாதிரி காட்டி கொடுத்து விட்டு இந்த ஆட்சியை பொறுப்பை கையில எடுத்தவர் மட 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 மடன்னு வர்றாரு. உமையாக்கள் மர்வான் வரைக்கும் காலி, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு உள்ள டமாஸ்கஸ் நுழைகிறார். டமாஸ்கஸ் அதாவது இவங்க எப்படிப்பட்ட ஆட்கங்கிறதுக்கு ஆதாரம் என்னன்னா, அவங்க கெட்டவங்க தான், அவனை விட நான் கெட்டவனா இருப்பேன்னு போட்டி போடுற மாதிரி நம்ம நினைக்க வரலாம். உமையாக்கள் ஆட்சிகள் எப்படி இருந்துச்சு தெரியுமா, ஒரு கிலாபத்தில் கொண்டு வந்தார்கள். அப்பாசியாக்களுடைய ஆட்சி எப்படி இருந்துச்சு தெரியுமா இன்னைக்கு பேசிட்டு இருக்கலாம். அதெல்லாம் வரலாறை மறைத்து விட்டு நமக்கு நாமே நெஞ்சுக்கிறது, நம்ம ஏனோ வந்து பெரிய ஆட்சி பண்ண அப்படின்னு நினைச்சுக்கலாமே தவிர நியாயம் நேர்மை மார்க்கம் என்ற அந்த உணர்வோடு நம்ம தேடி பார்த்தோமே ஆனால் கண்ணீர் வடிக்கணும். என்ன பண்றாங்க இவங்க ஆட்சிக்கு வந்து அதை கைப்பற்றி கொண்ட உடனே, நான் ஏற்கனவே சொன்னேன், அப்துல் மலிக்குடைய காலத்துல பிரம்மாண்டமா டமாஸ்கஸ்ல ஒரு பள்ளிவாசல் கட்டினார். அதுல ஒரு வெள்ளை மனாராவெல்லாம் எழுப்பினார். அந்த மனாராவில் தான் ஈசா நபி இறங்குவார்கள் என்றெல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே. அப்ப சொல்லும்போது அந்த பள்ளிவாசல் இல்ல, டமாஸ்கஸில் உள்ள பெரிய பள்ளியின் மனாராவிலே தான் ஈசா நபி இறங்குவார்கள் சொன்னாங்களே. அந்த மாதிரி வரலாற்றில் நின்று நிலைக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலை அவங்க உமையாக்கள் கட்டுறாங்க இல்லையா? இவங்க உள்ள நுழைஞ்ச உடனே அது அல்லாஹ்வுடைய பள்ளி, எவனை கட்டிட்டு போறான்? அதை ஒட்டகம் ஆடு மாடுலாம் கட்டுறதுக்கு வந்து கழிப்பறை ஆக்குன்ட்டான் இவன் உள்ள நுழைஞ்சு. உமையா அப்பாசியாக்கள் என்ன செய்யறான், டமாஸ்கஸ் நுழைஞ்சு மருவானோட சண்டை போட வர்ற சரி, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் என்ன பண்ணுச்சு, எவனை கட்டி தொலைஞ்சிட்டு போறான், என்னத்துக்காக? அது ரசூலுல்லாஹ்வால் ஒரு முன்னறிவிப்பு வேற செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரியான ஒரு பள்ளிவாசல் இன்னைக்கு இருக்கிறது. அந்த பள்ளிவாசல் என்ன பண்ணிட்டாங்க என்று கேட்டா, உள்ள நுழைஞ்சு அதுல உள்ள ஒட்டகம் ஆடு மாடெல்லாம் உள்ள கட்டுறதுக்கு உள்ள அந்த இடமா ஆக்கிட்டாங்க. இது பள்ளிவாசல் கிடையாது அப்படின்னு சொல்லி பள்ளிவாசலை அவமானப்படுத்துகிறது. யார் செய்யல? ஜார்ஜ் புஷ் செய்யல. யார் செஞ்சார்? ரசூலுல்லாஹ்வோட குடும்பத்தார். ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார் நாங்க தான் சொல்லி ஆட்சிக்கு வர்றாங்களே, அங்க வந்த ஒரு நல்ல காரியம் முதல் ஆரம்பமே இப்படி ஆரம்பிக்கணும் பாருங்க. ரசூலுல்லாஹ் இப்னு அப்பாஸுடைய பேரன்னு சொல்லக்கூடியவர்கள் முதல் ஆரம்பத்தை எப்படி ஆரம்பிக்கிறாங்க? அல்லாஹ்வுடைய ஆலயத்தை இழிவுபடுத்துவதில் அவங்களுடைய அஸ்திவாரம் தீர்மானிக்கப்படுகிறது. அதோட நிக்கலங்க. சரி, பனு உமையா தொலைஞ்சு போயிட்டான், செத்து போயிட்டான்ல. அவங்கள பனு உமையாக்களுக்குன்னு ஒரு கபிரிஸ்தான் டமாஸ்கஸ் தலைநகரமா இருந்ததுனால அவங்க குடும்பத்தார் அடக்கிறதுக்கு ஒரு தனி கபிரிஸ்தான் வச்சிருந்தாங்க. மன்னர்கள் அப்படிதான் வச்சிருப்பானோ, மார்க்கத்தில் அப்படி கிடையாது. ரசூலுல்லாஹ் அந்த மாதிரிலாம் ஏற்படுத்தல. ஆனா அந்த உமை இவங்க என்னென்ன பண்ணுவாங்க, அது பண்ணிருக்க மாட்டாங்களா? அப்ப உமையாக்களுக்கு என்று தனி கபிரிஸ்தான் இருந்தது. உள்ள நுழைஞ்ச உடனே கபிரிஸ்தானுக்கு போறாங்க. எதுக்கு? கபிரிஸ்தானை தோண்டு ஒரு எலும்பு ஒரு மண் என்ன மாதிரி உடல் ஏதாவது கிடைக்குதான்னு அல்லு, அதையெல்லாம் எரிச்சு அதை வந்து எல்லாத்தையும் எலும்பு எரிக்கு வெறிய பாருங்க. பனு உமையாக்களை பழி வாங்குறோம்னு சொல்லி அவர்கள் அடக்கப்பட்டிருக்கிற உமையாக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற உமையாக்களுடைய ஹலீஃபாக்கள், அவங்களுடைய குடும்பத்தார், அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள், மர்வானிலிருந்து இந்த கடைசி மர்வான் வரைக்கும், மர்வான் இப்ப இருக்காரு ஒளிஞ்சு ஓடிட்டு இருக்கிறாரு, இவருக்கு முந்தி உள்ள ஆள் வரைக்கும் யாரெல்லாம் வந்து இறந்து போயிட்டார்களோ அடக்கம் செய்யப்பட்டார்களோ அதையெல்லாம் தோண்டி எடுத்து எலும்பு மிஞ்சினா எலும்பு, உடல் மிஞ்சினா என்ன மிஞ்சி, மண்டை ஓடு மிஞ்சினா மண்டை ஓடு, எல்லாத்தையும் அள்ளி வச்சு எரிச்சு சாம்பலாக்கி, அதாவது Islam இல்லைன்னு காட்டுறாங்க. எரிச்சோன்னா Islam இல்லைன்னு ஆயிருமா? அதாவது எரிச்சு சாம்பலாக்குனா முஸ்லீம் அடக்கம் செய்யணும், இவங்க அடக்கம் செய்யப்பட்ட ஆளுக்கு கிடையாதுங்கிற அளவுக்கு காட்டணுமா? இப்படி வெறி பிடித்து என்ன செய்தார்கள்? டமாஸ்கஸ்ல ஆட்டம் போட்டார்கள் முதல் அப்பாசிய கலீஃபாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். அதே மாதிரி என்ன பண்றாங்க, ஒரு மன்னர் குடும்பத்தை சேர்ந்தவரா இருந்தா அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருந்து எவனெல்லாம் அநியாயம் பண்ணானோ அவனெல்லாம் முடிச்சு உள்ளதுக்கு போடு, அல்ல அவன் வச்சுக்கிற சொத்தை எல்லாம் பறிமுதல் செய்ய, அது ஒரு விஷயம். உமையா உடைய கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் யாரெல்லாம் டமாஸ்கஸில் இருக்கிறார்களோ அந்த குடும்பத்தை சேர்ந்துட்டா போதும், உஸ்மான் ரலியல்லாஹுடைய சொந்தக்காரர்கள் என்று, அந்த உமையாவுடைய சொந்தக்காரர்கள் என்று, மாவியாவுடைய சொந்தக்காரர்கள் என்று, மர்வானுடைய உறவினர்கள் என்று யாரெல்லாம் டமாஸ்கஸில் இருக்கிறார்களோ ஒரு ஆள் விடாமல் உமையாக்களை கருவறுக்க வேண்டும். ஆம்புளை பொம்பளை சிறுவர்கள் என்று வேறுபடுத்த கூடாது. அப்படி ஒரு இனமே உலகத்தில் இருக்கக்கூடாது. அதனால டமாஸ்கஸ்ல எல்லாம் வந்து குழுமி இருந்தாங்க. வேற வேற பிரிஞ்சு கிடந்தாலும் மிச்சமா போனாங்க. பெரும்பாலும் நம்ம ஆட்சி நம்ம தலைநகரம் அங்க போய் குழுமிட்டாங்கல்ல, அதனால அங்கதான் உமையாக்கள் நிறைய இருந்தாங்க. 92,000 அந்த ஒரு நாளில் இவர்கள் டமாஸ்கஸை முற்றுகையிட்டு அப்பாசியாக்கள் கைப்பற்றி கொண்ட அந்த ஒரு நாளில் 92,000 பனு உமையாவை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள் என்று எவ்வித காரணம் நியாயம் இல்லாமல் அறுத்து கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்டதும் இல்ல, கொல்லப்பட்டவர்களை எரித்து சாம்பலாக்கினார்கள். கொலையும் பண்ணிவிட்டு கொல்லப்பட்டவர்களை எரித்து சாம்பலாக்கி தூவிவிட்டார்கள் என்ற அளவுக்கு ஒரு கோரமான ஒரு அராஜகத்தை இதே இந்த அப்பாசியாக்களுடைய முதல் தலைவராக இருக்கக்கூடிய இப்னு அப்பாசுடைய பேரன் என்று சொல்லக்கூடிய அப்துல்லா என்பவருடைய தலைமையில இதெல்லாம் செய்து முடிக்கிறார்கள். அதே மாதிரி வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஹிஷாம் இருந்தார்ல, ஏற்கனவே மன்னராக இருந்து அவர் போயிட்டார். அவருடைய மனைவி இருக்கிறாங்க. ஹிஷாமுடைய மனைவி என்ற காரணத்திற்காக அந்த அம்மாவை அவரே ஒரு நல்ல வயசான காலத்துல 25 வருஷம் ஆட்சி பண்ணிட்டு போயிருக்காரு. அப்ப அந்த அம்மா நல்ல நல்ல வயசான ஒரு பொம்பளையா இருப்பாங்க. அவங்கள வீட்டை விட்டு வெளியே எடுத்துட்டு வந்து நிர்வாணப்படுத்தி இஸ்லாமிய ஆட்சிக்கு உள்ளாம் Islam த்தை கட்டி காத்தாகலாம். எப்ப இந்த ஆட்சி தான் ஆட்சி அமைக்கிறதா Islam னு பேச ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு Islam போயிடுறத பார்க்கணும். நம்ம என்ன பார்க்கிறோம்? ஆட்சி அமைக்க போறோம், ஆட்சி அமைக்க போறோம், ஆட்சி அமைக்க போறோம்னு சொன்னவனெல்லாம் நம்ம பார்க்கிறோம். நீ அந்த காலத்துல இருந்தவனை விட நீ ஆட்சி அமைச்சிருவியா?
ஹைருல் குரூன், சிறந்த சமுதாயம் என்று ரசூலுல்லாஹால் பாராட்டப்பட்டவர்கள். அவர்களுக்கு பிடிச்ச அந்த ஆட்சி பைத்தியம் அவர்களை என்ன மாதிரி ஆக்குகிறது? பழி வாங்குவதிலையும் மார்க்கத்தினுடைய எல்லா வரம்புகளையும் தூக்கி போட்டு மிதிப்பதிலையும் அல்லாஹ்வுடைய ஆலயத்தை அவமானப்படுத்துவதிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்த எல்லா காரியத்தையும் செய்வதிலையும் கொண்டு அவங்களை நிப்பாட்டி இருக்கிறது. அதுல ஒரு உச்சகட்டம் என்ன? இந்த ஹிஷாமுடைய மனைவி அந்த மூதாட்டியை ஆடைகளை அவிழ்த்து உரித்து தெருவீதிகளில் ஓட விட்டு அப்புறம் வெட்டி கொன்று எரித்து சாம்பலை பரப்பினார்கள், சாம்பலை தூவி விட்டார்கள். இந்த எந்த அளவுக்கு இவர்களுடைய அராஜகம் டமாஸ்கஸை கைப்பற்றுகிறார்கள். அப்புறமேல ஈராக் முழுதும் அவர் கையில் வருகிறது, குராசான் முழுதும் அவங்க கையில் வருகிறது, ஹிஜாஸ் என்றால் இன்றைக்கு சவுதி அரேபியா, ஹிஜாஸ் முழுவதும் அவங்களுடைய கையில் வருகிறது, சாம் சிரியா முழுவதும் அவங்க கையில் வருகிறது. ஈஜிப்தை சுற்றி உள்ள அனைத்து ஈஜிப்தை சுற்றி உள்ள நாடுகள்னா பாலஸ்தீன் உள்பட அந்த எகிப்தை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இவங்களுடைய அப்பாசியாக்களுடைய கையில மட்ட மட்ட மட்டன்னு வருது. மர்வான் ஜனாதிபதி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்புறம் வந்து அவரை ஓட ஓட விரட்டி அவரை என்ன செஞ்சிடறாங்க, கொன்றுறாங்க. 136 வரைக்கும், 130 ஆரம்பிச்ச அப்பாசியாக்களுடைய ஆட்சி, இந்த ஆட்டம் அப்துல்லாவுடைய தலைமையில் அமைந்த இந்த ஆட்சி 136 வரைக்கும் ஓடுகிறது. இந்த 6 ஆண்டுகளும் இன்னொரு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபாக மக்கள் அனுபவித்தார்கள். உமையாக்களுக்கு எப்படி ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மூலமாக கொடுங்கோன்மை நடந்ததோ, இந்த இவருடைய ஆட்சியில் அபு முஸ்லிமை வைத்துக் கொண்டு இவ்வளவு கொடுமை நடந்தது. இவருக்கு கிடைச்ச ஆள் யாரு? இவருக்கு கிடைச்ச ஹஜ்ஜாஜ் அபு முஸ்லிம். அபு முஸ்லிமை வைத்துக் கொண்டு அவர் தாட்சினை பார்க்காதால போட்டு தள்ளுன்னா தள்ளிடுவார். அந்த மாதிரியான முறையில வைத்துக் கொண்டு ஆட்சி பண்ணுகிறார்கள். ஆட்சி பண்ணி அவர் இறந்து போய் விடுகிறார். இறந்த உடனே அவருடைய தம்பி மன்சூர், ஹலீஃபா மன்சூர்னு சொல்றாங்க இல்லையா, மன்சூர் என்பவர் ஆட்சிக்கு வருகிறார். அந்த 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 வரலாறையும் அதுக்கு பிறகு இந்த காலகட்டங்களில் தான் உங்களுக்கு தெரியும் 136 என்ன காலம், இந்த காலகட்டங்களில் தான் அபு ஹனீஃபா இமாமு அவருடைய காலகட்டம் இதுதான், இதுதான் ஷாஃபி இமாமுடைய காலகட்டம், இதுதான் Ahmed இப்னு ஹம்பல், இந்த எல்லாமே அந்த காலத்துல வர்றாங்க எல்லாருமே. இப்ப அபு ஹனீஃபா இமாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹிஜ்ரி 80ல அவர் பிறக்கிறாரு. ஹிஜ்ரி 80ல பிறந்து அவர் 150ல மூத்தா போறாரு. 80ல பிறக்கிறாரு, 150ல மூத்தா போறாரு. இப்ப 36 வரைக்கும் வந்து ஆட்சி பண்ணிருக்கிறான். அப்ப 36ல அவர் இருக்கிறார்ல, 36ல அவர் இருக்கிறாரு. மாலிக் இமாம் 93ல பிறக்கிறாங்க. அப்ப அவங்க எல்லாம் வந்து ஹிஜ்ரி 93ல பிறந்தாங்கன்னு சொன்னா 179 வரைக்கும் இருக்கிறாரு. அவங்க எல்லாம் அந்த காலத்துல இருக்கக்கூடியவர்கள். ஷாஃபி இமாமும் ஹம்பல் இமாம் பின்னாடி பிறக்கிறாங்க, 150ல பிறக்கிறாங்க ஷாஃபி இமாம். அப்ப இந்த 136 இந்த காலங்கள்ல எல்லாம் இமாம் மாலிக் இமாம் அவர்கள், இமாம் அபு ஹனீஃபா போன்றவர்கள் எல்லாம் இந்த காலத்தில் தான் இவங்களுடைய ஆட்சியின் கீழ் தான் வாழ்கிறார்கள். இந்த அப்பாசியாக்களுடைய ஆட்சியை தான் அவர்கள் சந்திக்கிறார்கள். விவரம் தெரிகிறதுக்கு முன்னாடி, இந்த ஆலிம்கள் என்று அறியப்படுவதற்கு முன்னாடி கடைசி காலத்துல வந்து உமையாக்கள் ஆட்சியை சந்தித்தார்கள். அப்ப இந்த காலகட்டங்கள்ல தான் இந்த மதுஹப்னா எப்படி வந்து அதெல்லாம் சொல்றீங்க, அந்த ஃபித்னா இருக்கு. ஃபித்னாக்கள்ல ஒரு ஃபித்னா எது? இந்த மதுஹப் ஃபித்னா. அதெல்லாம் கூட இந்த இவர்களுடைய ஆட்சியின் கீழ் தான், இவர்களுடைய ஆளுகையின் கீழ் தான் அந்த மாதிரியான ஒரு சித்தாந்தமும் மக்கள் மத்தியில் விதைக்கப்படுகிறது. அது எப்படி வந்தது, அதனுடைய வரலாறு என்ன, இதுக்கு அடுத்த ஆட்சிக்கு வந்த ஆள் யாரு, இந்த விவரங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்க்கலாம்.